نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم إن في الجنة باب ويقال له ريان لا يدخلها إلا الصائم أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள் மீது, தாபியங்கள், தபா தாபியங்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இரண்டாவது தராவி தொழுதுவிட்டு இரண்டாவது ரமலானில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை இரண்டாவது நோன்பை நாம் நோற்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே நீ ஏற்று நடக்க வேண்டும், நீ இந்த விஷயங்களை நீ ஏற்று நடக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். நீ ஏற்று நடக்க வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ் நீ ஏற்று நடக்க வேண்டாம் என்பதையும் அல்லாஹ் கூறுகிறான். எப்படி நீ ஏற்று நடக்க வேண்டும்பா, இதையெல்லாம் நீ ஏற்று நடக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே தெல்ல தெளிவாக கூறுகிறான். விபச்சாரம் செய்யறது, வட்டி வாங்குறது, அதே மாதிரி என்னென்ன ஹராமான காரியங்கள்லாம் இருக்கோ அதையெல்லாம் நீ செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹ் தாலா தடுத்திருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, நீங்க வந்து இந்த உலகத்தை முன்கண் கொண்டு பார்க்க வேண்டாம். எப்படி முன்கண்டு கொண்டு? உலகம் உலகத்தை நீங்க ஆசைப்படலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதே நீ நோக்கமாக நோக்கமாக ஆக்கினால் உங்களுடைய இலக்கான சொர்க்கம் அடிபட்டு போய்விடும் என்பதாக ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. இந்த ஹதீஸுடைய முஃபஸ்ஸீர்கள் அவங்க முஃபஸ்ஸீர்கள் ஹதீஸ்கள் பதிவு செய்வாங்க. கீழே தஃசீருடைய விளக்கம் செய்வாங்க. என்ன விளக்கம்னா, அதாவது இது மாதிரி ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, உங்களை இரண்டு காரியங்களை நீங்கள் விட்டால் சொர்க்கமே உங்களை கூப்பிடும் என்கிறார்கள். எப்படி? நீங்கள் நான் சொல்ல நான் சொல்ல இருக்கிற இரண்டு விஷயங்களை நீங்கள் தடுத்திருந்தால், நீங்கள் செய்யாமல் இருந்தால் சொர்க்கமே உங்களை கூப்பிடுமா. இங்க வாப்பா, இந்த இருக்கு ஒரு மக்கா இந்தா இருக்குப்பா, சொர்க்கம் இந்தா இருக்கு, இங்க வாப்பான்னு சொர்க்கமே கூப்பிடுமா. சுபஹானல்லாஹ். அது என்ன இரண்டு விஷயம் கடந்து கொள்ள வேண்டும் சொல்றாங்க. முதலாவது சொல்லி காட்டுறாங்க, நீ உலகத்தை முன்கண் கொண்டு பார்க்க வேண்டாம்.
உலகத்தை நீ அகப்பார்வை கொண்டு பார்க்க வேண்டாம். நான் உலகம் வேண்டாம் என்று சொல்லலாம். உலகம் தேவைதான், உலகம் வேண்டாம், அதாவது உலகம் வேணும், ஆனால் அதை நோக்கமாக ஆக்கிவிட்டால் சொர்க்கமான உங்களுடைய இலக்கான சொர்க்கம் அடிபட்டு போய்விடும் என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. உலகம் வேணும், எதற்காக வேண்டும்? சொர்க்கத்தை தீர்மானிக்கக்கூடியது உலகம். நீங்கள் உலகத்தில் நல்ல அமல் செய்தால், நோன்பு வைத்தால், சதகா கொடுத்தால், இந்த உலகத்தில் நீங்கள் இந்த அமல்களை செய்தால் நாளை கியாமத்தினால உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகம் வேணும், எதற்காக வேண்டும்? உங்கள் பிள்ளைகளை சந்தோஷமா சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்காக வேண்டும், உங்கள் கணவன்மார்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்காக வேண்டும். அதே மாதிரி கணவன்மார்கள் மனைவியை சந்தோஷமாக சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த உலகம் தேவைப்படுகிறது. நோன்பு வைக்க நோன்பு வைப்பதற்கு இந்த இந்த உலகம் தேவைப்படுகிறது. அதே மாதிரி தொழுவதற்கு இந்த உலகம் தேவைப்படுகிறது. அந்த கியாமத் நாள்ல சொர்க்கத்துல அல்லாஹ் அவனை தொழுவ சொல்ல மாட்டான், நோன்பு வைக்க சொல்ல மாட்டான். இந்த உலகத்துல மட்டும்தான் முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட உலகத்தை நீங்கள் உலகம் வேண்டும், அந்த உலகத்தை நீங்கள் முன்கண் கொண்டு பார்க்க வேண்டாம், அகப்பார்வை கொண்டு பார்க்க வேண்டாம். இந்த உலகம் தான் எனக்கு எல்லாமே சொல்லி நீங்க பார்த்தால் உங்கள் இலக்கான சொர்க்கம் அடிபட்டு போய்விடும், சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்காது என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டு விஷயங்களை நீங்கள் தடுத்துக் கொண்டால் சொர்க்கமே உங்களை கூப்பிடும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவது விஷயம், நீ உலகத்தை முன்கண் கொண்டு பார்க்க வேண்டாம். அல்லாஹ்வே குர்ஆன்ல கூறுறான், இந்த உலகம், இந்த துன்யா கொசு ரெக்கைக்கு கூட சமம் இல்லை. அப்படிப்பட்ட உலகத்தை நம்ம என்ன பண்றோம், தேடிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் அதை நம்ம அனைவரும் பாதுகாப்பானாக. இரண்டாவது விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க, ஹவா, அதாவது மனோ இச்சையை விட்டு நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள். மனோ இச்சை இருக்கிறது, அது அல்லாஹ்வையும் ரசூலையும் அது புறக்கணித்து விடும். நீங்கள் இந்த உலகத்துல வாழக்கூடிய காலத்துல மனோ இச்சைப்படி நீங்கள் வாழ்ந்தால் அல்லாஹுவும் அல்லாஹ் ரசூலும் பின்னாடி போயிடுவாங்க என்பதாக ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, மனோ இச்சைனா என்ன? சில பேர் கேட்பாங்க, மனோ இச்சை இருக்கக்கூடாது, மனோ இச்சை இருக்கக்கூடாது. மனோ இச்சைனா என்ன சொல்லி காட்டுவாங்க. அதாவது யாராச்சும் உங்களை ஏச வராங்க, என்னப்பா நீ இப்படி இருக்க, சே உனக்கு அறிவு கூட இல்லை, இப்படி உங்களை சொல்ல வந்தால் உங்களுக்கு என்ன வரும்? கோபம் வரும். இந்த கோபம் தான் உங்களுடைய மனோ இச்சை என்கிறார்கள் உலமாக்கள். அப்ப அப்ப இந்த கோபம் தான் உங்களுடைய மனோ இச்சை. இந்த மனோ இச்சையை நீங்கள் தடுத்திருந்தால் சொர்க்கமே உங்களை கூப்பின் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இன்னும் சொல்லி காட்டுவார்கள், அதாவது ஒரு தாய் கண்டிக்கிறாங்க, ஒரு தந்தை கண்டிக்கிறாங்க, இந்த கண்டிக்கிறது நல்லதுதான், நீங்கள் திரும்ப நீங்க பேசினால் அது மனோ இச்சை என்கிறார்கள் உலமாக்கள். அதே மாதிரி ஹஸ்பண்ட் கணவர் உங்களை திட்டாங்க, என்னப்பா ஒழுங்கா சமைக்க மாட்டேங்கிற, எல்லா வீடும் நடக்கிறது தான், என்னப்பா ஒழுங்கா சமைக்க மாட்டேங்கிற, என்ன இப்படி இருக்கிற என்பதாக சொல்றாங்க. திரும்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? வந்து சமைங்களே, நீங்க வந்து சமைங்களே, இப்படி சொல்றோம்ல. இது விளையாட்டு சொல்றது வேற, வினயமா சொல்றது வேற வேற. அப்ப நீங்கள் திரும்ப சொல்றது, திரும்ப அவர்களை திட்டுவதுதான் மனோ இச்சை என்கிறார்கள் உலமாக்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கமே உங்களை கூப்பிடும். இரண்டு விஷயங்களை நீங்கள் உலகத்துல வாழக்கூடிய காலத்துல நீங்கள் இரண்டு விஷயங்களை தவிர்ந்திருந்தால் சொர்க்கமே உங்களை கூப்பிடும். முதலாவது விஷயம், உலகத்தை நீங்கள் நோக்கமாக ஆக்க வேண்டாம். உலகத்தை நீங்கள் நோக்கமாக ஆக்க வேண்டாம். மாறாக உலகத்தை ஒரு அடிப்படையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய இலக்கு சொர்க்கம் தான், உங்களுடைய அடிப்படை சொர்க்கம் தான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டாவது விஷயம் மனோ இச்சை. மனோ இச்சையை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். எப்ப உங்களுக்கு மனோ இச்சை வருமோ அப்ப, எப்ப ஒரு மனோ இச்சை மிகைக்குமோ அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ் ரசூலும் பின்னாடி போயிடுவாங்க. அப்ப நீங்க அடைய இருக்கிற சொர்க்கத்தை அல்லாஹ் தடுத்து விடுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். எத்தனை பேர்த்த மனோ இச்சை இருக்கிறது, எத்தனை பேரு துன்யாவை உலகத்தை முதல் கண் கொண்டு பார்க்கிறோம். யோசிக்க வேண்டும். சொர்க்கத்தை அடைய பல வழி இருக்குது. இந்த உலகத்துல சொர்க்கத்தை அடைய பல வழி இருக்கிறது. இன்னும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் ஒருவர் ஃபர்தான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதுவாரோ, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், மூணாவது ஜுசுவுடைய ஆரம்ப முதல் சஃபால இருக்கும். இது ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகு யார் ஓதுவாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தடையாக இருக்கும், அல் மவுத். மவுத் மட்டும்தான் தடையாக இருக்கும். யார் ஒருவர் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதுவாரோ அவருக்கு மௌத்து மட்டும்தான் தடையாக இருக்கும். மௌத்து வந்துவிட்டால் அவர் சொர்க்கம் போகிடுவார் போகிவிடுவார் என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யோசிக்க வேண்டும் அருமையானவர்களே. இன்னும் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. உதாரணமாக நீங்க நுகர் தொழுதுட்டு பரதான தொழுகை நுகர் தொழுது விட்டு ஆயத்துல் குர்சியை ஓதினால் அசருடைய பரலு வரையும் உங்களை எந்த யாரும் தீண்ட முடியாது. அல்லாஹ் பாதுகாக்கிறான். இன்னும் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை யார் யாரிடத்திலும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் என்கிறார்கள் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க.
மனோ இச்சையை பற்றி பதிவு செய்வாங்க. அதாவது லா யுமினு அஹதுக்கும், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒவ்வொருவரும் முஃமினாக ஆக முடியாது. ஹத்தா எதுவரை என்றால் யகூன ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅ்து பி, நான் கொண்டு வந்த மார்க்கத்தை நபி சொல்கிறார்கள், நான் கொண்டு வந்த மார்க்கத்தின்படி நீங்கள் நீங்கள் செயல்படவில்லை என்று கேட்டால் நீங்கள் முஃமினாக ஆக முடியாது. யோசிச்சு பாருங்கள் அருமையானவர்களே, எத்தனை பேரு நபியுடைய சொல்ல கேட்டு இருக்கிறோம், எத்தனை பேர் நபியுடைய வழியின்படி போய்கிட்டு இருக்கிறோம். சில பேர் எனக்கு ஹதீஸ் தேவையில்லை, குர்ஆன் மட்டும்தான் போதும். சில பேர் சொல்றாங்க குர்ஆன் தேவையில்லை, ஹதீஸ் மட்டும்தான் போதும் சொல்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் நபியை பின்பற்றாதவரை நீங்கள் முஃமினாக ஆக முடியாது. சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் நான் முஃமின் ஆயிட்டேன், நான் முஸ்லீம் ஆயிட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் சொல்கிறார்கள். இன்னும் சொல்றாங்க இருக்கிற ஹதீஸை இல்லைன்னு சொல்றாங்க, இது லைஃபான ஹதீஸு, இது பலகீனமான ஹதீஸ்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன் அவர்களிடத்துல, சஹீஹுக்கும் லைஃபுக்கு என்ன வித்தியாசம் சொல்றாங்களே, இது சஹீஹான ஹதீஸு, இது லைஃபான ஹதீஸ்னு சொல்றாங்களே, நான் கேட்கிறேனே சஹீஹான ஹதீஸுக்கும் லைஃபான ஹதீஸுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க. அது கூட தெரியாம இது லைஃபான ஹதீஸு, இது சஹீஹான ஹதீஸ்னு சொல்லுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட குழப்பத்தை விட்டு அல்லாஹ் நம் அனைவரும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும் அருமையானவர்களே, எத்தனை பேரு மனோயிச்சையின்படி நம் உள்ளத்தை செயல்படுத்துகிறோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் ஹதீஸில் பதிவு செய்வாங்க, ஹதீஸுடைய விரிவுரையாளர் விரிவுரையாளர்கள் பதிவு செய்வாங்க. அதாவது சொர்க்கமே நான்கு பேர்ல கூப்பிடுமா, நாம் மேல சொன்னது வேற, சொர்க்கமே அவர்களை ஆசைப்படுமா, நான்கு நபர்களை சொர்க்கம் ஆசைப்படுமா. யார் அந்த நான்கு நபர்கள்? இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அந்த நான்கு நபர்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நாளைக்கு முதலாவது நபரை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இரண்டு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பாடமாக எடுத்துக்கொள்வோம். நம் உலகத்தை முன்கண் கொண்டு பார்க்க வேண்டாம். அதே மாதிரி உன்னை மனோ இச்சையின்படி நடக்காதீர்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்துல வாழக்கூடிய காலத்துல மனோ இச்சையின்படி வாழாமல் அல்லாஹ் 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 ரசூலும் என்ன சொன்னார்களோ அதன்படி நம்மளுடைய எண்ணத்தை கொண்டு கொண்டு போகக்கூடிய பாக்கியத்தை, நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.